தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை பொதுக்குழு கூட்டம். கிறிஸ்தவ மக்களின் நலனை பாதுகாத்திட தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சென்னை வேப்பேரி டவுட்டன் ஒய் எம் சி ஏவில் கோரிக்கை பொதுக்குழு கூட்டம் ஏ ஐ சி சி சியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் மூலம் முதல்வர் கவனத்திற்கு எடுத்துச் செல்லும் வகையில் பால்வளத்துறை அமைச்சர் முன்னிலையில் பல்வேறு முக்கிய கோரிக்கை மனுக்கள் வழங்கப்பட்டது. மேலும் ஏ ஐ சி சி சியின் துணைத் தலைவராக கிங்ஸ்லி மோகன்தாஸ் பொறுப்பேற்றுக் கொண்டார். மேலும் இந்த கோரிக்கை பொதுக்குழு கூட்டத்திற்கு மாநிலம் முழுவதும் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருந்து பேராயர்கள், மாநகரங்கள் மற்றும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கோரிக்கை பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் கலந்து கொண்டு பேசும்போது, கிறிஸ்தவர்களின் நலனில் முழு அர்ப்பணிப்புடன் தமிழக அரசு செயல்படுகிறது. தமிழகத்தில் சமத்துவமான ஆட்சி நடைபெற்று வருவதாகவும் அதேபோல் ஜாதி மத வேறுபாடின்றி மக்கள் நலனுக்காகவே முதல்வர் செயல்படுகிறார் என அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் கிறிஸ்தவ மக்களின் நலன் காக்க தான் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் மேலும் வருகின்ற ஜனவரி மாதம் மிகப்பெரிய மாநாடு நடைபெறுகிறது என்றும் இந்த மாநாட்டில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது. மேலும் தமிழக முதல்வர் கிறிஸ்தவர்களுக்கான கல்லறை தோட்டம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அதேபோல் கிறிஸ்தவர்களுக்கான தனி வாரியம் அமைக்க வேண்டும். தற்போது கிறிஸ்தவர்களின் வாக்கு சதவீதம் பதினெட்டாக அமைந்துள்ளது. அதன் அடிப்படையில் கிறிஸ்தவர்களுக்கென இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். குறிப்பாக சட்டமன்ற நாடாளுமன்றம் செல்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என தெரிவித்தார்.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்துகிறோம். All India Christian Church Council Diocese முப்பத்தெட்டு மாவட்டத்திலிருந்து பேராயர்கள் வந்திருக்கிறார்கள். முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கிற இருபத்தஞ்சாயிரம் சபைக்கு மேல இருக்கிற தலைவர்கள் இன்று ஒன்று கூடி முக்கிய காரியத்தை ஆலோசித்தோம். இந்த நாளிலே முதலாவது மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஒரு நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம். சிறுபான்மை பாதுகாவலர் A I C C All India Church Council சார்பில் வைக்கப்பட்ட கோரிக்கையை அனைத்தும் ஏற்றுக்கொண்டு கல்லறை தோட்டங்களை கொடுத்திருப்பதற்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம். கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு பாதுகாவலாக இருந்து நல உபதேச நல வாரியத்தில் ஏஐசிசி சார்பில் முப்பத்தி நான்கு மாவட்டத்தில் நலவார உறுப்பினர் கார்டு அட்டை அடையாளம் கொடுத்து நன்றியை தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சில சபைகள் என்ஓசி கொடுத்திருக்கிறார்கள்.
ஆனாலும் ஒரு முக்கிய கோரிக்கை இந்த மாநாட்டில் வைக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு கவனித்து கொண்டு போகிறோம். பெந்தகோஸ்து சபைகள், சுதந்திர திருச்சபை போதகர்மார்கள், பேராயர்கள் மாண்புமிகு முதலமைச்சரை பார்க்க அனுமதிக்க விடமாட்டார்கள். எங்களுக்கு அரசியலில் அரசியலிலும் பல தலைவர்கள் எங்களை பார்க்க விடாதபடி பெந்தகோஸ்து சபைகளை மூணு பர்சன்ட் ஓட்டிலிருந்து இன்னைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் தான் உண்மையாகவே கிறிஸ்துவர் என்றால் பெந்தகோஸ்து சபைகள் தான் இன்றைக்கு சிறப்பான பாதுகாவலர். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையும் நாங்கள் அவருக்கு ஆதரவாக இருக்கிறோம். ஆனால் முதலமைச்சர் முதலமைச்சர் இடத்துல எங்கள் கோரிக்கை வைக்க முடியல. இன்றைக்கு நூற்றி இருபத்தி நான்கு பேராயர் இருக்கிறோம். இந்தியன் நேஷனல் பிஷப் கவுன்சில் நூற்றி ஐம்பது டயசிஸ் இருக்கிறது. நாங்கள் முதலமைச்சர் பார்க்க கூடாதவருக்கு பல தடைகள் இருக்கிறது. இதை தடையை உடைத்து மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவை நாங்கள் நேரில் சந்தித்து எங்கள் கோரிக்கை வைக்க போகிறோம். அதுக்காக தான் மாண்பு முதலமைச்சருக்கு இது கோரிக்கை பொதுக்குழு கூட்டம். விரைவிலே மாண்பு முதலமைச்சர் ஐயாவை நாங்கள் சந்திப்போம். எங்கள் ஜனவரி எட்டாம் தேதி சேலத்தில் பதினஞ்சாயிரம் போதகர்கள், அப்படி என்றால் லட்சக்கணக்கான மக்கள், தலைவர்கள் அதுக்கு வருகிறார்கள். அதற்கு மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களை நாங்கள் அழைக்கிறோம். துணை முதலமைச்சர் ஐயா அவர்களை அழைக்கிறோம். கட்டாயமாக எங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொண்டு அந்த மாநாட்டுக்கு வருவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இன்னைக்கு இன்னைக்கு அமைச்சர்கிட்ட என்ன கோரிக்கை வைக்க போறீங்க?
இன்றைக்கு மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் ஐயா வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை சிறுபான்மை பாதுகாவலர் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவை ஏஐசிசி சுயதன திருச்சபைகள், பெந்தகோஸ்து சபைகள் அவரை பார்க்கவே முடியல. பார்க்க கூடாதபடி பல தடை பண்ணுகிறார்கள். ஆனா ஓட்டு மொத்தமா நாங்க தான் மெயின் லைன் சர்ச்சுன்னு சொல்லி அவர்களை மட்டும் முதல்ல காட்டிக் கொள்கிறார்கள். பெந்தகோஸ்து சபைகளை தள்ளுகிறார்கள், ஒதுக்குகிறார்கள். இதை தடை உடைக்க நாங்கள் மாண்புமிகு பால்வள அமைச்சர் துறை அமைச்சர்கிட்ட நாங்கள் இந்த மனு கொடுக்க போறோம். அருமையான தலைமை செயலகத்தில் சீஃப் செக்ரட்டரி மனு கொடுக்க போறோம். விரைவில் துணை முதல்வர் மாண்புமிகு துணை முதலமைச்சரை பார்க்க போகிறோம். மாண்புமிகு முதலமைச்சரை பார்க்க போகிறோம்.
சார், இப்போ உங்க கோரிக்கை மனு ஏற்கப்படாத பட்சத்தில் உங்க அமைப்போட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
கட்டாயமா கோரிக்கை ஏற்றுக்கொள்வார். எங்கள் சிறுபான்மை பாதுகாவலருக்கு இந்த நியூஸ் போகவில்லை. சில அரசியல் இதில் நடக்கிறதுனால சில பெந்தகோஸ்து சபைகள் எல்லாம் தள்ளுவதற்குரிய ஏற்பாடுகளை சில தலைவர்கள் செய்கிறார்கள். ஆனால் நாங்களோ சிறுபான்மை பாதுகாவலருக்கு நன்றியாக இருக்கிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு ஆதரவாக தான் முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு இருக்கிறார்கள்.
சார், உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக யார் சார் தடை பண்றா?
தடை என்றால் பேரு சொல்ல நாங்கள் விரும்பவில்லை, பேரும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியுது, பில்டிங்கை பார்க்கிறார்கள், பெரிய பெரிய பில்டிங்கை பார்த்து பெரிய பெரிய பணத்தை பார்க்கிறார்கள். பெந்தோகோஸ் சபை சிறுபான்மை ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை பாதுகாவலர் மாண்பு முதலமைச்சருக்கு தான் ஆதரவா நிற்கிறோம். ஜனவரி எட்டாம் தேதி மாநாட்டில் பார்ப்போம், அதுக்கு பிறகு ஒரு முடிவு எடுப்போம்.
உங்க உங்க அமைப்பு வந்து ஆட்சி மாற்றத்தை விரும்புதா?
ஆட்சி மாற்றம்லாம் நாங்கள் விரும்புது இப்ப சொல்ல முடியாது. ஏனென்றால் இதுவரைக்கும் இந்த ஆட்சியில நல்லதாக தான் நடக்குது. கிறிஸ்தவருக்கு நல்லதை தான் செய்திருக்கிறார்கள், பாதுகாவலராக இருக்கிறார்கள். ஆனால் எங்களை பெந்தோகோசுக்காரர்களை, சுதந்திர திருச்சபைகளை மாண்பு முதலமைச்சர் அவர் விரும்புகிறார், அவர் பார்க்க விரும்புகிறாரு, அவர் பேச விரும்புகிறாரு, துணை முதல்வர் விரும்புகிறார். அதை தடை பண்ண தலைவர்கள் எழுப்பி நிற்கிறார்கள்.
இந்த ஆட்சி தான் நீதி.